என்னடா என்னடா browny குட்டி, எங்கே கூப்பிட்ற அம்மாவை? எங்கே வரணும்? சரி, அப்பாவை வெளியே போக கதவை திறக்கணுமா? இரு, நான் திறக்க மாட்டேன். போ, போய் அப்பாவை கூப்பிடு, நான் திறக்க மாட்டேன்ப்பா. அப்பா இங்கே இல்லை, அந்த ரூமில் இருக்கார். இப்போ இந்த கதவை திறக்கணும் நான். ஆ, கதவை திறக்கணுமா? ஆ, எனக்கு பிடித்த snacks வாங்கிட்டு வந்திருக்கோம். அது இப்போ வெளியில் தான் வச்சுருக்கோம். அது வேணும், இப்போ அதை சாப்பிட்ணும். அந்த ட்ரீட்டு, அப்புறம் பன்னு, ப்ரெட்டு, இது ரொம்ப பிடிக்கும். அதை வாங்கிட்டு வந்து இப்போ மிஷின் பேக்கில் இருக்குது, இன்னும் பிரிக்கலை. அதனால் அதை இப்போ எடுக்கணும். தெரியுது அவனுக்கு அதில் இன்னும் இருக்குது அப்படின்னு. அதனால் இப்போ திறக்க சொல்கிறான், போய் எடுக்கணும். கதவை திறக்கணும், திறந்து ஸ்நாக்ஸை எடுத்து இப்போது சாப்பிட்ணும். இப்போ பாருங்கள், மறுபடியும் வந்து என்னை திறக்க சொல்லுவான். இப்போ திரும்ப வந்து என்னை கதவை திறக்க சொல்கிறான். கதவை திறங்கன்னு ஒரே
செல்ஃபோனில் காமெடி பார்த்துட்டு இருக்காரா?
இப்போ நான் திறக்கலை, அதனால் இப்போது அவரை தேடி போகிறான் பாருங்கள்.
போ ரூம்ல டாடி அந்த ரூம்.
அவரை தேடி போக போகிறான் பாருங்கள். என்னடா browny, எங்கடா கூப்பிட்ற? கதவை திறக்கணுமா? நீ அப்பா இந்த ரூமில் இருக்கார், அப்பாவை நீ கூப்பிடு. நீ கூப்பிடு அப்பாவை, நீ கூப்பிடு, நீ கூப்பிடு, அப்பாவை கூப்பிடு. நீ கூப்பிடுற அப்பாவை, நீ கூப்பிடு. என்னையும் கூப்பிடுற, நீ கூப்பிடு, நீ கூப்பிடு. நீ கதவை தட்டி நீ கூப்பிடு. என்ன நல்லா இருக்கே கதை. நீ தர, நீ திறந்து கூப்பிடு அப்பாவை. நீ கூப்பிடு அப்பாவை. என்னையே ஹெல்ப்பு கூப்பிட்ற, நீ கூப்பிடு அப்பாவை. கூப்பிடு அப்பாவை, கூப்பிடு. ஆ, அப்படி நீ கூப்பிடு, கூப்பிடு அப்பாவை கூப்பிடு. கதவை தட்டு, கூப்பிடு, கூப்பிடு. browny வந்திருக்கேன், கதவை திறங்க டாடி. ஆ, browny கூப்பிட்றேன், கதவை திறங்க டாடி சொல்லு. ஆ, கூப்பிடு, கதவை திறங்க, கூப்பிடு, அப்பாவை கூப்பிடு. கதவை திறங்க அப்பா சொல்லு, கூப்பிடு.
கதவை திறங்க, நான் வெளியில் போகணும், வாங்க, கூப்பிடு.
என்ன பார்க்கக்கூடாது, நீ தான் கூப்பிடணும். என்ன எப்போ பாரு சப்போர்ட் கூப்பிட்டு வர, நீயே கூப்பிடு. நீ கூப்பிடு. கூப்பிட்றான் பாருங்க. அந்த வெளிக்கதவு தான் திறக்கலை, இந்த ரூம் உள்ளே இருக்கார் அப்பா, அந்த கதவையாவது திறந்து விடுன்னு. பாருங்கள் அவனுக்கு எவ்வளோ அறிவு பாருங்கள். டேய், நீயே போய் தர, நீயே வெளியில் இருக்கிற ஸ்நாக்ஸை பிரித்து சாப்பிட்ணும், சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லி அப்பாவை கூப்பிடு, தட்டி கூப்பிடு. ஆ, நீ தட்டி கூப்பிடு, அப்படி கூப்பிடு.
கதவை திறங்க அப்பா சொல்லு சீக்கிரம்.
கதவை சுரண்டிட்டு சொல்லிட்டு வெயிட் பண்ணுறான் பாருங்க. ரெஸ்பான்சிபிள் ஏதாவது வருதா, நமக்கு ரியாக்ட் பண்ணுறாங்களா அப்படின்னு எவ்வளோ பொறுமையாக அப்சர்வ் பண்ணுறான் பாருங்கள். எந்திரிச்சு வராங்கங்கிறத உணர்ந்துட்டு வெயிட் பண்ணுறான் பாருங்கள். அடுத்த சிக்னல் கொடுக்கலாமா வேணாமான்னு வெயிட் பண்ணி பார்க்குறான் பாருங்கள்.
ஸ்நாக்ஸ் எடுத்து இப்போ சாப்பிட்ணும், அதுக்கு தான் உங்களை கூப்பிட்றான். சப்போர்ட்டுக்கு என்ன கூட்டு வந்து கதவை தர.
ஓ கதவை சாப்பாடா நல்லா.
ஆ ஆ.
இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.